ஓம் ஸ்ரீ ஆதிமகாசக்தியே போற்றி போற்றி. ஆதிமகாசக்தியின் அருளாசிகள் மானுட ஆன்மாக்களை தீண்டுகின்ற இத்தருணத்தில் சக்திகளின் ஒடுக்கமும் காலத்தின் ஒடுக்கமும் நிகழும் என்பதனை உணர வேண்டும். அன்பினால் இயங்கும் மானுடர்களே, ஆதி மகாசக்தியாகிய யாம் ஒடுங்குதல் எனும் நிகழ்வினை விரித்தும் சுருக்கியும் நிகழ்த்திக் கொண்டுள்ளோம். மானுடர்களின் அறிவு ஏற்கும் வண்ணம் யாம் மூன்று வினாக்களுக்கு விடை அளித்திட முனைகின்றோம். ஒடுங்குதல் என்றால் என்ன? ஏன் ஆதிசக்தி ஒடுங்க வேண்டும்? எவ்விதம் ஆதிசக்தியாகிய யாம் ஒடுங்குவோம்? மனிதர்களுக்கு உதிக்கும் வினாக்கள் யாவுமே என்ன, ஏன், எவ்விதம் ஆகிய மூன்றிற்குள் அடங்கிவிடும். எனில் ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்றால் என்ன என்பதனை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று பிள்ளைகளை ஈன்ற தாயாக விளங்கிடும் சக்தியே ஆதி மகாசக்தியாகும். இத்தகைய சக்தி நிலை என்பது இப்பிரபஞ்சத்தின் மூல சக்தியும் ஆகும். எங்கும் நிலைத்திருக்கும் அணுக்களின் மைய மூல வெற்றிட ஆற்றல்கள் அனைத்தும் ஒற்றை புள்ளியில் தொடர்பு நிலையினை கொண்டிருக்கும். அத்தகைய மையமே ஆதிமகா சக்தியும் ஆகும். அதனின்று உதித்த எண்ணற்ற சக்திகளில் முழுமையான சக்தியே ஆதிசக்தி எனும் நிலையாகும். இப்பிரபஞ்ச அணுக்களின் மூல மைய ஆற்றல்களின் தொகுப்பிலிருந்து இரு வேறு நிலைகள் உதித்தன. அவையே காந்தம் மற்றும் வெப்பம் எனும் ஆதிசிவன் மற்றும் ஆதிசக்தி எனும் நிலைகளாகும். அதனின்று உதித்த மூன்று சக்திகளே இயக்கத்தினை ஏற்றிட்டன.
ஆதி மகாசக்தி என்பது ஆண் பெண் கலப்பாற்றல் கொண்டது. காந்தமும் வெப்பமும் இணைந்தது. அதனின்று தனித்து பிரிந்த காந்த சக்தியே ஆதி சிவன், வெப்ப சக்தியே ஆதிசக்தி. ஆதிசிவனிலிருந்து மூன்று காந்த சக்திகள் பிளவுற்று உருவாகின. அவையே சிவன், விஷ்ணு, பிரம்மா என்றும் உருக்கொண்டன. ஆதிசக்தியின் ஆற்றல்களும் மூன்றாய் பிளவுற்றன. அவையே பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற நாமம் ஏற்று முப்பெரும் தேவியரின் நிலைகளையும் ஏற்றன. அதன் தொடர் செயலாக முப்பெரும் தேவர்கள் ஒவ்வொருவரும் நான்கு சக்தி நிலைகளை உருவாக்கினர். மூன்று தேவியரும் அவ்விதமே தனது சக்தியினை நான்காக பிரித்து செயல் புரிந்தனர். நான்காக பிரிந்த தேவாதி தேவர்களின் சக்திகள் ஒவ்வொன்றும் ஐந்து நிலை சக்திகளை உருவாக்கின. நான்கு தேவியரின் சக்திகளும் ஐந்து நிலை சக்திகளை தனித்து உருவாக்கின. அவ்விதம் உருவான ஐந்து நிலை காந்த ஆற்றல்களும் தனித்து ஆறு நிலைகளாக உருவாகின. சக்தியும் அவ்விதமே செயல் புரிந்தது. இவ்விதமே ஒன்றிலிருந்து ஒன்றாக பிறந்து பரவியே நிலைத்து விரிந்து பரந்த இயக்கத்தை உருவாக்கின. அவ்விதம் விரிந்த ஆதிசக்தியானது மீண்டும் சுருங்கத் துவங்கி உள்ளது. ஒரு தாயின் கருவறையிலிருந்து உதித்த குழந்தை மீண்டும் ஓர் கருவறையினை அடைய இயலுமா எனில் இயலாது என்றே உரைத்திடுவர். எனினும் மற்றுமோர் பிறவி ஏற்றால் மற்றுமோர் தாயின் கருவறையில் மீண்டும் உதிக்கும் ஆன்மாக்கள். அவ்விதமே ஒவ்வொரு சக்தி நிலைகளும் மறுபிறப்பு ஏற்கின்றன. பல்கி பெருகிய காந்த ஆற்றல்களின் இயக்கத்தினைக் காட்டிலும் பல்கி பெருகிய ஆதிசக்தியின் வெப்ப சக்தியே அதி தீவிரமாய் இயங்கின. அதன் பொருட்டே அவற்றின் பணிகளும் நிறைவுற்றன. உதித்த இடம் நோக்கியே அவை பயணிக்கின்றன. ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்பது கலியுகம் துவங்கிய தருணத்திலிருந்தே நிகழ்ந்து கொண்டுள்ளது. அனைத்து பெண் சக்திகளும் தன்னை தோற்றுவித்த சக்தியோடு ஒன்றிணைந்து வருகின்றன. இத்தருணத்தில் அனைத்து நிலைகளும் முப்பெரும் தேவியர் எனும் சக்தி கருவறையில் இணைந்து விட்டன. எனினும் மூன்று தேவியரும் ஆதிசக்தியின் கருவறைக்குள் மீண்டும் ஒன்றிணையும் மாபெரும் நிகழ்வே நிகழ்ந்து கொண்டுள்ளது. அணுக்களின் சேர்க்கை என்பது அபூர்வமான செயலாகும். அதனிலும் வெப்ப சக்திகள் மாத்திரமே ஒன்று திரள்வது என்பதும் அற்புத செயலே. இப்பிரபஞ்சம் முழுவதும் பரந்து இயங்கிய சக்திகள் எனும் அணுக்களின் மைய மூல வெற்றிட ஆற்றல்களின் வெப்ப சக்தியானது ஒன்று திரள்கின்றது எனில் இப்பிரபஞ்சமே வெப்பத்தால் தகித்திடும். புவிக்கோளும் அதனுள் வசிக்கும் ஆன்மாக்களும் ஒடுங்கிய ஆதிசக்தியின் அதிதீவிர வெப்ப சக்தியினை உணர்வர். மனிதர்களின் மூளையானதும் வெப்பத்தை பெருக்கும், கழிவுகளும் அழிவுகளும் அதிகரிக்கும். எனில் ஒடுக்கம் என்பது உதித்த இடத்தினை மீண்டும் அடைகின்ற முக்தி நிலையே என்றுணர்க. ஏன் சக்தி நிலைகள் ஒடுங்க வேண்டும்? ஒவ்வொரு சக்தியும் தன்னுள் அதீத வெப்ப சக்தியினை கொண்டே ஜனிக்கின்றன. இருப்பினும் தான் ஏற்ற பணி நிறைவுற்றவுடன் ஆற்றல்கள் இன்றி செயலிழக்கின்றன. அத்தருணத்தில் அவை தன்னை ஈன்ற அன்னையினையே சரணாகதம் புரிகின்றன. மனிதர்களின் வாழ்வினையே ஒப்பிட்டு நோக்கி அறிந்திடலாம். தனது பணி நிறைவுற்றவுடன் தனது சக்திகளை இழந்த நிலையில் மீண்டும் ஆற்றல்களை பெறுவதற்கே ஒவ்வொரு சக்தி அணுவும் தன்னை ஈன்ற தாயின் கருவறையில் இணைகின்றன. அவ்விதமே அனைத்து சக்திகளும் ஒன்றினுள் ஒன்று ஒடுங்கி இறுதியில் இத்தருணத்தில் ஆதி சக்தியினுள் ஒடுங்குகின்றன. எத்தருணத்தில் ஆதிசக்தியானவர் ஆதி மகாசக்தியாகிய எம்முள் ஒடுங்குகின்றாரோ அத்தருணத்தில் பிரளயம் தோன்றி விண்ணையும் மண்ணையும் அழித்து மீண்டும் அனைத்தினையுமே புதுப்பிக்கும்.
இவையே யுக மாற்றங்களுக்கான காரணங்களாகவும் அமைந்துவிடும். எவ்விதம் ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழும்? ஆதிசக்தி எனும் ஓர் சக்தி பந்து விண்ணுலகினில் நிலைத்துள்ளது. சூரியனின் புறப்பகுதியே ஆதிசக்தியின் இல்லமாகும். எனில் சூரியனின் புறப்பகுதி வெப்பத்திலிருந்து பிரிந்து சென்ற அனைத்து சக்திகளும் மீண்டும் சூரியனில் ஒடுங்கி அணுக்களின் வெப்ப சக்தியினை பெற்றிடவே முனைந்திடும். சக்தியின் ஒடுக்கம் என்பது பெருத்த ஈர்ப்பு சக்தியின் மூலமே நிகழும். சூரியனிலிருந்து உதித்திட்ட அனைத்து கோள்களும் கோள்களிலிருந்து உதித்த அனைத்து உயிர்களும் சூரியனால் ஈர்க்கப்படும். காந்த சக்தி மிகுந்த சுழல்கள் யாவும் காந்த புயல்களாக உருமாறி வெப்ப சக்தியினை ஈர்த்து பிணைக்கும். ஏனெனில் சக்தியின் ஒடுக்கம் சிவ ஆற்றல்களால் நிகழும் என்பதே நியதி. வீரிய இயக்கத்தினால் பரந்து விரிந்த சக்தியானவர் மீண்டும் ஒடுங்குவதற்கு சிவத்தின் காந்த சக்தியின் துணையினையே ஏற்றிடுவார். கலி எனும் மாய சக்தியானது பரந்து விரிந்து இயங்கிய ஆதிசக்தியின் ஆற்றல்களை அதிதீவிரமாய் ஈர்க்கத் துவங்கியுள்ளது. மனிதர்கள் தங்களுடைய இயக்கத்தினை ஒப்பிட்டு நோக்கியே அறிந்திடலாம். கலி எனும் நஞ்சாற்றல்களால் மானுட உடல்களும் அறிவும் நிறைக்கப்பட்டுள்ளன. அதன் பொருட்டே உடல் நோய்களும் மனநோய்களும் உதிக்கின்றன. எனில் உயிர் அணுவாகிய ஆதிசக்தியின் மூல ஆற்றல் குன்றுகின்றது என்றே பொருள்படும். எம்மிலிருந்து உதித்த ஆதிசக்தியும் அதனின்று உதித்த எண்ணற்ற சக்திகளும் சக்தியின் துளியான மானுட உயிர்களும் ஆற்றல்கள் குன்றிய நிலையில் மூலத்தை நோக்கியே பயணிக்கின்றன. அனைத்து உயிர்களும் ஆதிசக்தியினுள் ஒடுங்கினால் ஆதிசக்தி எனும் வெப்ப ஆற்றல் வீரியம் அடையும். அதன் மூலம் நிகழப்போவது யாது? பலா பலன்கள் யாது?
ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்பது ஆதிசிவனின் காந்த சுழல்களின் மூலமே நிகழும். ஒவ்வொரு மனிதனின் ஆன்மாவும் விழித்து வீரியமடையும். உயிர் அணு புற தேவைகளுக்கான ஆற்றல்களை வழங்கிட இயலாத நிலையில் ஆன்மா எனும் மூலத்தோடு ஒன்றிவிடும். உயிரின் வெற்று கூடுகளே நிலைத்திருக்கும். மானுடர்களின் அறிவு மெல்ல மெல்ல கூர்மை தன்மையினை இழக்கும். சூட்சமங்களை உணர இயலாத நிலை உருவாகும். எனினும் ஆன்மாவின் இயற்கையான மின் காந்த அலைகளை அறிவு ஏற்றுக்கொண்டால் உன்னத இயக்கங்கள் மலரும். மாறாக கலி எனும் நஞ்சு சக்தியின் ஆற்றல்களை ஏற்றால் செயற்கையான சக்தி நிலைகளில் சிக்கியே அழிவுறும். ஆதிசக்தி எனும் வெப்ப சக்தியானது அனைத்து சக்திகளையும் தம்முள் ஈர்த்து ஒடுக்குகின்றது. அதற்கு கால பைரவர் எனும் ரூபத்தினை ஏற்ற ஆதிசிவனே உதவுகின்றார். சக்தியின் ஒடுக்கத்திற்கு ஓர் காந்த புலம் நிறைந்த ஈர்ப்பு சக்தியானது அவசியமாகின்றது. கால பைரவர் எனும் காந்த சுழலே சக்தி நிலைகளை ஈர்த்து ஒன்றிணைக்கும். வருகின்ற முழு நிலவு தினத்தன்று கால பைரவரின் வீரியமான காந்த சக்தி வெளிப்படும். அதனின்று உருவாகும் காந்த அலைகளை நாடியே ஆதிசக்தியின் துளிகள் யாவும் ஒருங்கிணைந்து ஒடுங்கும். காலபைரவர் எனும் காந்த சுழலினால் ஈர்க்கப்பட்டு அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து ஓர் மாபெரும் சக்தி களஞ்சியமாக உருமாறிடும். ஒடுங்கிய ஆதிசக்தி எனும் அணுக்களின் மூல மைய வெப்ப ஆற்றல்கள் வீணுறாது காத்திட காவலாய் நிலைக்கும் காந்தச் சுழலே கால பைரவரின் சக்தியாகும். மனிதர்கள் அன்றைய தினம் முழுவதும் இறைவனை பூஜித்து நின்றால் உள் மூளையில் நிகழும் மாற்றங்களை உணரலாம். அண்ணாமலையாரின் கூடத்தினில் நிகழும் இந்நிகழ்வுதனை மானுடர்கள் எத்திசையினில் பரவி நின்றாலும் உணர்ந்திட இயலும். மூல மாற்றம் எனும் ஒடுக்கம் சூட்சமமாய் பற்பல இடங்களில் நிகழும். இப்பிரபஞ்சத்தில் 7 படிநிலைகளில் சக்தியின் ஒடுக்கம் நிகழும். இப்பூமியிலும் 7 இடங்களில் சக்தியின் ஒடுக்கம் நிகழும். பின்னர் 7 ஒடுக்கமும் பூமியின் மைய மூல ஆற்றல்கள் நிறைந்த அண்ணாமலையினை வந்தடையும். முழு நிலவின் தினம் அன்று உதிக்கும் சூரிய உதய நாழிகையிலிருந்து மறு தின சூரிய உதய நாழிகை வரை ஆதிசக்தியின் ஒடுக்கம் பூரணமாக நடைபெறும். ஆதி அண்ணாமலையாரின் ஆலயத்தினில் மூல மைய செயல்கள் நடைபெறும். மேலும் இப்பூ உலகினில் நிகழும் ஆதிசக்தியின் ஒடுக்கம் எனும் 7 நிலைகளும் முழு நிலவின் உச்சமான காலத்தில் அண்ணாமலையினை அடைந்து ஆதி அருணாச்சல ஆலயத்தின் மூல மைய ஆற்றலில் ஒடுங்கும். பின்னர் கால பைரவர் எனும் காந்தச் சுழலினால் ஈர்க்கப்பட்டு இணைக்கப்படும். இம்மாபெரும் நிகழ்வினை உணர்வதற்கு மானுடர்களுக்கு உச்சமான விழிப்புணர்வு அவசியமாகும். இதன் பலாபலன்கள் என்பது யாதெனில், மனிதர்களின் குழப்ப நிலைகள் நீங்கும், தெளிந்த சிந்தனைகள் உருவாகும், ஆழ்ந்த அமைதியும் உருவாகும். அந்நிலையினை ஆழமாய் பற்றி கொண்டு அதனுடைய தன்மையினில் நிலைத்துவிட இயன்றால் வாழ்வு இனியதாகும், அன்றி பெரும் சிக்கலாகும். எத்திசையில் நிகழ்ந்தாலும் மனிதர்கள் அண்ணாமலையினை எண்ணியே தியானித்திட நிகழ்வுகளின் சக்தியினையும் உணரலாம். உள் மூளையில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்ந்து ஏற்றிடல் வேண்டும். ஆதிசக்தியினையும் கால பைரவரையும் தொடர் செயலாய் துதித்திடல் வேண்டும். ஆதி அருணாச்சலரின் ஆலயத்தினில் ஒன்று திரளும் ஆதிசக்தியானவர் அக்னியின் ரூபம் ஏற்று மகா யாகத்தினில் ஒன்று கலந்து அற்புத மாற்றங்களை உருவாக்கிடுவார். ஆதிசக்தியின் ஒடுக்கம் கால பைரவருக்குள் நிகழ்ந்த பின்னரே 12 தெய்வங்களும் யாகங்களின் மூலம் பூமியோடு பெருத்த தொடர்பினை உருவாக்கிடுவர். அனைவரது பணியும் வீரியமாய் நிகழத் துவங்கும். காத்திருந்து உன்னத நிலைகளை உணர்ந்து உயர்வடையவே வாழ்த்துகின்றேன். அன்பான அருளாசிகள்.